வந்துட்டு போயிட்டார். இது வந்து என்ன இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு.
இருக்குதுங்க ஐயா.
அப்போ இந்த போராட்டத்தை வந்து திமுக கைவிடும் அப்படின்னு நம்ம நம்பலாங்களா?
கை விடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்புறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க ஐயா. எப்படின்னு கேளுங்களேன். அங்கே உளுந்த இந்த உளுந்தன்ற ஒரு இதில் அந்த மையத்தில் 450 ஏக்கரா வச்சிருக்கிறாரு. அந்த 450 ஏக்கரா அவர் உள்ளல உள்ளமா விடக்கூடாதுங்களா?
விடலாம்.
விடலாம். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த இதெல்லாம் வந்து எங்கள் பொருளை இது வாழ்வாதாரத்துலையும் இதுலேயும் ஏன் கையை வைக்கணும்? வாழ்வாதாரத்தில் ஏன் கையை வைக்கணும்? ஏரியும் நிரப்பிடணும், குட்டியும் நிரப்பிடணும், விவசாயத்தையும் கெடுத்துடணும். எதுக்கு இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாரு அவர்? புரியுதுங்களா? அந்த விவசாயத்தை கெடுத்துட்டா ஒரு டைமில் வந்து என்னுடைய வயசு வந்து 5 வயசு. எங்கள் அப்பா, என்னுடைய அப்பா வந்து ரெட்ஹில்ஸுக்கு இதுக்கெல்லாம் வண்டி மாடு ஓட்டி போய் அரிசி நெல் மொத்தமே தள்ளினார். தள்ளி எம்எல்ஏவிலேருந்து எம்பிலேருந்து மொத்த பேருமே இங்கே இருக்க ஏற்றுமதி அரிசி தான் அங்கே சாப்பிட்டாங்க. புரியுதுங்களா? சாப்பிடும்போது இந்த விவசாய கரிசல் நிலத்தையும் விவசாயத்தையும் அழிச்சிட்டிங்கன்னா எங்கேருந்து நீங்கள் பொருளாதாரத்தை கண்டுபிடிப்பீங்க? எங்கேருந்து நீங்கள் உணவு பொருளுங்களை தயார் பண்ணி எப்படி எடுத்துன்னு போவீங்க?
நாட்டோட வளர்ச்சிக்காக வந்து இங்கே வந்து விமான நிலையம் அமைக்க போகிறோம், அதான் நாட்டோட வளர்ச்சி ஆகும்னு சொல்கிறாங்க.
நாட்டோட வளர்ச்சி அமைக்க போகிறேன்னு சொன்னால் விவசாயத்தை அழிச்சிட்டு எங்கேருந்து நாட்டோட இது விமானம் அமையும்? வளர்ச்சி நீங்கள் விமானத்தை அமைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, விவசாயத்தை கெடுத்துட்டு அப்புறமா அந்த ஏற்றுமதியை எங்கேருந்து கொள்முதல் பண்ணுவீங்க? அதை சொல்லுங்களேன் எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
உங்களுக்கு வேறு இடம் தர்றதா சொல்லியிருக்காங்க.
வேறு இடம்னா ஐயா தபாருங்க ஐயா, நான் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய வீடு கட்டினதுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டேன். தபார், ஒரு கண் பார்வை இல்லை, ஒரு கண் பார்வையிலேயே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 85 லட்ச ரூபாயை ஊட காட்டிவிட்டு நீ என் வீட்டை காலி பண்ணுறான்னு சொன்னால் எப்படிங்க ஐயா காலி பண்ண முடியும்? சொல்லுங்க ஐயா.
நீங்கள் வந்து இது மக்கள்கிட்ட, அதாவது திமுக கிட்ட கோரிக்கை வச்சுருக்கீங்களா? ஏதாவது பாசிட்டிவாக ரிசல்ட்டு தான் வந்திருக்கணும்னா?
எங்களுக்கு வந்து திமுக கிட்ட வந்து கோரிக்கைலாம் வரல. ஏன்னா இந்த கைனி எடுக்க போகிறேன், இந்த மேனையை தூக்க போகிறேன், இந்த ஊட்டை இடிக்க போகிறேன், இந்த மாதிரி கோரிக்கை தான் வருதா தவிர எங்களுடைய கோரிக்கை வந்து என்ன சமாசாரம்னு சொல்லிட்டு சொல்லவே முடியலங்க ஐயா.
விஜய் வந்த பிறகு எப்படி இருக்குண்ணா போராட்டம்?
போராட்டம் வந்து விஜய் வந்து போனார். அவர் வந்து என்ன சரிமா சொன்னார், அம்மா வந்து நாகத்தம்மா காப்பாற்றி போங்க, இது நீங்கள் கும்பிட்ற குலதெய்வம் வந்து கரை மேலே ஒரு குலதெய்வம் இருக்குது, அந்த குலதெய்வம் காப்பாற்றும், இது கங்கம்மான்ற ஒரு குலதெய்வம் காப்பாற்றும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து எல்லாரும் நம்பிக்கையோடு இருங்க அப்படின்ற ஒரு குறிக்கோளில் தான் சொல்லிட்டு போனார். அவர் வந்து விஜய் வந்து நான் ஏகனாபுரத்தை காப்பாற்றி கொடுப்பேன், ஏகனாபுரத்தை வந்து பார்க்குறேன் போகிறேன் வரேன்னு தான் சொன்னார். ஆனால் திரும்ப ஏகனாபுரத்துக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு சொல்லிட்டு போய் இருக்கிறார். அந்த வாய்ப்பை வந்து எப்போ அவர் கொடுப்பார், எப்போ அவர் என்ன பண்ணுவார் இன்னும் முடிவு தெரியல.
சீமான்லாம் வந்து பேசும்போதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா சீமான்
சீமான்லாம் பேசுனது வந்து எப்படி தெரியுங்களா ஐயா? இந்த வந்து ஒரே ஒரு கருத்து கணிப்பில் எந்த வண்டி வந்தாலும் இந்த கரிசல் நிலத்தை தூக்கிறதுக்கு அவன் யார்? இந்த கரிசல் நிலம் போயிடுச்சுன்னா விவசாயத்தையே அழிச்சிட்டிங்கன்னா கொள்முதல் பண்ணுறது யார் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பில் நிறைய பேசினார். சீமான் பேசினார். சீமானுக்கு அப்புறமா இவரு வந்தார். யார்? வேல்முருகன்ற ஒரு ஐயா வந்தார். வேல்முருகன்ற ஐயா வரும்போது விவசாயத்துக்கு நான் முக்கியத்துவமாக பாடுபடுறேன், இந்த விவசாயத்தையே கொள்முதல் பண்ணக்கூடாது, நீங்கள் கொள்முதல் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்கும் கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து வேல்முருகன் ஐயாவும் பேசினார். பேசிட்டு போயிட்ட பிறப்பாடுக்கு அதுக்கு பிறகு யார் நம்ம திருமாவளவன் வந்தார்.
திருமாவளவன்.
அந்த மீட்டிங்கில் போய் கண் செய்யல ஐயா. அது
ஆனால் விஜய் வந்த பிறகு ஊடகம்லாம் உங்களை பற்றி தான் பேசுது.
ஆமாம் ஆமாங்க ஐயா. எப்படி பேசுறதுன்னு சொன்னால், நான் காப்பாற்றி கொடுக்குறேன், எந்த ஒரு அலட்சியலும் படாதீங்க, எந்த ஒரு இதுவும் அவதியும் படாதீங்க, எந்த ஒரு இதுவும் கஷ்டத்தையும் வச்சுக்காதீங்க அப்படின்ற ஒரு குறிக்கோளில் பேசணுங்க ஐயா. குறிக்கோளில் பேசும்போது இந்த மாதிரி எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வேணும், பொருளாதாரம் வேணும், என்னுடைய வீடு வேணும், என்னுடைய இதுவும் வேணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு போராட்டத்தில் இறங்கி 925 நாளோ 27 நாளோ போராடின்னுக்கிறோங்க ஐயா. அந்த போராட்டத்துலேயும் வந்து நாங்கள் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கில் நிற்கிறோம். அந்த ஸ்ட்ராங்கில் நிற்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ ஏது பண்ணுறீங்களோ பண்ணுங்க ஐயா, இந்த மாதிரி சமாசாரங்க ஐயா, இந்த மாதிரிலாம் வந்து எங்கள் வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு நீங்கள் வந்து விமான நிலையத்தை அமிச்சிங்கன்னா நீங்கள் விளங்க மாட்டீங்க. எப்படி வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு விவசாயத்தை அழிச்சிட்டு நீ ஏர்போர்ட் எடுத்துன்னு வந்தீங்கன்னா நீங்கள் விளங்க மாட்டீங்க. ஒரே ஒரு இடம் 455 ஏக்கரா இருக்குது, அந்த இடத்துல இது இல்லை, எத்தனையோ காடு மலை இருக்குது, அந்த காட்டு மலையில் போ அமை.
அமைச்ச பிற்பாடுக்கு இதனுடைய தகவல் ஏன் கிராமத்து மக்களை ஏன் நீ கொச்சல் பண்ணின்னு இருக்கிறீங்க? கிராமத்து மக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா ஐயா? இன்றைக்கி எனக்கு ஒரு 3 ஏக்கராக இருக்குதுங்க ஐயா. நான் விட்டு கொடுத்துட்றேன் ஐயா, ஏர்போர்ட்டுக்கோசம் விட்டு கொடுத்துட்றேன். 10 கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு அந்த ஏர்போர்ட்டுக்கு அந்த 3 ஏக்கராவை எனக்கு வாங்கி கொடுத்துட்டு என்ன இது நான் கட்டி வச்சுக்கிற வீடு மாதிரி கட்டி கொடுத்துட்டு எடுத்துன்னு போங்க சொல்லுங்க ஐயா. புரியுதுங்களா? இந்த குறிக்கோளில் அப்படியே அப்படியே இருந்தோம்னா எப்படிதுங்க ஐயா நடக்கும் இது? ஏங்க ஐயா, காடு மலை இல்லையா? காடு மலை இல்லையா? பிரதேசம் இல்லையா? இல்லை சும்மா இருக்கிற இடம் இல்லையா? ஏன் இந்த விவசாயத்தை அழிக்கணும் நீங்கள்? விவசாயத்தை அழிக்கிறதுனால உங்களுக்கு என்ன லாபம் சொல்லுங்க ஐயா? விவசாயத்தை அழிக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஐயா? ஐயா கெடுதல் எதுனா இருக்குதுங்களா? விவசாயத்தை அழிச்சிட்டிங்கன்னா பொருளாதாரம் எங்கேருந்துங்க ஐயா வரும் சொல்லுங்க ஐயா? நான் பொதுப்படியாகவே கேட்குறேன், பொருளாதாரத்தில் அழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கேருந்து வரும் அந்த நிலைமை? ஏற்றுமதி பண்ணுவீங்களா? தபாருங்க ஐயா, இப்போ வச்சுக்கிற விவசாயம் என்ன தெரியுமா? அந்த விவசாயம் வந்து கவர்மெண்ட்டு கமிட்டி வந்து எடுக்குது. கமிட்டி வந்து எடுக்கும்போது அந்த கமிட்டியில் என்ன பண்ணுறது? அந்த கமிட்டியில் போயிட்டு இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ரேட்டு விவகாரமாக போட்டு வரோம். அந்த கமிட்டி நெல் எங்கே போகுதுங்க? கவர்மெண்ட்டுக்கு தானே போகுது. அந்த கவர்மெண்ட்டே இந்த விவசாயத்தை அழிச்சிட்டா அப்புறம் எந்த நெல் தான் வருங்க ஐயா? சொல்லுங்க ஐயா. அந்த கவர்மெண்ட்டு இந்த விவசாய நிலத்தை அழிச்சிட்டா இந்த கவர்மெண்ட்டுக்கு எங்கேருந்து வரும் பொருளாதாரம் சொல்லுங்க? நீங்களே சொல்லுங்க ஐயா. அந்த கவர்மெண்ட்டில் வந்து என்ன தெரியுங்களா, எங்களை மாதிரி விவசாயம் வச்சு தான் அந்தந்த தமிழ்நாட்டுக்கோ இல்லை கர்நாடகாவோ இல்லை எதுக்கோ ஒரு ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு சொன்னால் இதுதான் ஐயா.
நல்லது, நல்லது நடக்கட்டும். உங்கள் இது நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன். நன்றி.
நன்றிங்க ஐயா.
நன்றி.